உஜ்ஜயினி ராஜ்யத்தில் விக்ரமன் என்று அழைக்கப்பட்ட ஒரு நீதி தவறாத மற்றும் சிறந்த அரசர் வாழ்ந்தார்.
Vikram Maharaj ki Jai. Vikram Maharaj ki Jai.
Vikraman தனது மக்களால் நேசிக்கப்பட்டார். மேலும் அவரது ஞானம் மற்றும் நீதி உணர்வுக்காக பெயர் போனவர். ஒரு நாள்,
மகாராஜா விக்ரமாதித்யா, என் பெயர் சாந்திஷீலா. தயவு செய்து இந்த பில்வத்தை ஏற்றுக்கொண்டு இதை தங்களின் கஜானாவில் வைத்துக் கொள்ளுங்கள்.
இது பன்னிரண்டு ஆண்டுகளாக ஒவ்வொரு நாளும் நடந்தது.
பாலையா, இதை கஜானாவில் வைத்து விடுங்கள்.
பனிரெண்டு ஆண்டுகளுக்குப் பிறகு ஒரு நாள்.
பாலையா, பாலையா, உடனடியாக என்னை அரசவையில் வந்து சந்திக்கவும். கத்தியை எடுத்து வா பாலையா, நான் இதை பரிசோதிக்க வேண்டும். நாளை காலை குருஜி வருகையில் நான் அவரை சந்திக்க வேண்டும்.
அடுத்த நாள்.
இதை என்னால் ஏற்க முடியாது குருஜி. மிகவும் விலை உயர்ந்த இந்த பொற்கற்களை தாங்கள் அனுதினமும் கொடுத்து வந்திருக்கிறீர்கள். நான் தங்களுக்கு கடன் பட்டுள்ளேன். நான் தங்களுக்கு என்ன கைமாறு செய்ய வேண்டும் என்று கூறுங்கள் குருஜி. இவ்வளவு விலை உயர்ந்த மாணிக்கங்களை எதற்காக எனக்கு தினமும் கொடுத்தீர்கள்?
மகாராஜாவை வெறும் கையுடன் சந்திக்க வரலாகாது.
இத்தனை வைர வைடூரியங்களுக்கு இணையாக என்னால் எதுவும் செய்ய இயலாதுதான். ஆனால் என்னால் முடிந்ததை செய்கிறேன். என்ன வேண்டும் கேளுங்கள்.
எனக்கு தங்களிடமிருந்து ஒரு உதவி வேண்டும் மகாராஜா. இதை தங்களால் செய்ய முடியும் என்றான்.
நிச்சயம் செய்கிறேன் குருஜி.
மகாராஜா, இரண்டு வாரங்களுக்கு பிறகு கோதாவரி நதிக்கரையோரத்தில் நான் ரகசியமாக ஒரு பூஜை செய்யப் போகிறேன். அதற்கு எனக்கு தங்களின் உதவி தேவைப்படுகிறது. இதை தங்களை தவிர்த்து வேறு ஒருவராலும் செய்ய இயலாது. தங்களிடம் இருக்கும் வீரமும் தர்மமும் வேறு ஒருவரிடத்திலும் இல்லை.
ஆனால் இந்த பூஜை எதற்காக?
இந்த ராஜ்யத்தின் நன்மைக்காகத்தான் மகாராஜா.
தாங்கள் கூறியதைப் போலவே நான் செய்கிறேன் குருஜி.
சிரஞ்சீவி பவ.
இரண்டு வாரங்களுக்குப் பிறகு.
தாங்கள் வாக்கு தவற மாட்டீர்கள் என அறிவேன் மகாராஜா. இது எனக்கு எவ்வளவு முக்கியம் என்று என்னால் வார்த்தைகளால் கூற இயலாது. தெற்கே இரண்டு காத தூரத்தில் புளிய மரம் ஒன்று இருக்கிறது. அதிலிருந்து நூறு வருட கால பிணம் ஒன்று தொங்குகிறது. அதனை நீ அழைத்து வர வேண்டும். ஜாக்கிரதை, வரும் வழியில் பேசவே கூடாது.
ம், இந்த பிணம் இப்பொழுது கத்தியதா? நீ இன்னும் உயிருடன் இருக்கிறாயா என்ன?
எனக்கு ஒரு நிபந்தனை உள்ளது. நீ செல்லும் வழியில் பேசாமல் வர வேண்டும். மீறி நீ பேசினால் நான் மீண்டும் புளிய மரத்திற்கே சென்று விடுவேன். என் பெயர் என்னவென்று தெரியுமா? வேதாளம். வேதாளன் என் பெயர். எங்கே என்னை அழைத்துச் செல்கிறாய்? எதற்காக என்னை அழைத்துச் செல்கிறாய்? யாரிடம்? நாம் நீண்ட தூரம் செல்லப் போகிறோம். நான் ஏன் உனக்கு ஒரு கதை சொல்லி உன் களைப்பை போக்கக்கூடாது? கதையின் இறுதியில் நான் கேள்விகள் கேட்பேன். பதில் தெரிந்து கூறவில்லை என்றால் உன் தலை சுக்கு நூறாகிவிடும். பார்க்கலாமா? நான் முதல் கதையை கூற ஆரம்பிக்கிறேன்.
தீயின் நிழல் அந்த சுடர் நீலமே, மரங்களின் நடுவில் சத்தம் தூரமே. வெட்கமில்லா காற்று இழுத்துச் செல்கிறது. பிறவியின் ரகசியம் யாருக்கு தெரியுமோ? பேதாளம் பேதாளம் உன்னை காணவே இரவின் இதழ்களில் நான் தேடுகிறேன். சிறகில்லா குரு.